இன்று நான் குருநானக் கல்லூரியில் சிறப்பாக நடைபெற்று வரும் ஒரு இந்த ஸ்டாலில் இருக்கின்றேன். இதில் இயற்கை பானங்கள் அடங்கிய அந்த ஒரு இடத்தில் நான் பயணித்திருக்கிறேன். அவர்களுக்கு வழங்கிய அந்த பானம் மிகவும் இயற்கையாகவே உள்ளது. நிச்சயம் இனி வரும் காலங்களில் இயற்கையை நோக்கிய பயணம்தான் மனித வாழ்க்கையில் நீடிக்கும். செயற்கை பானம் என்றுமே உடல் நலத்தை கெடுக்கும். எனவே இயற்கை பானத்தை நோக்கி நாம் நெடுங்காலம் பயணித்தால் அது நெடுங்காலம் நம்மளை வாழ வைக்கும். அதுக்காக என்னுடைய இந்த நண்பர் உங்கள் சுரேஷ், நண்பர் சுரேஷ் அவருடைய கடையில் நான் நின்று கொண்டிருக்கிறேன்.
சுரேஷ்.
மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. பாருங்கள், என்னுடைய கையில் எலும்பிச்சை ஜூஸ் இருக்கிறது. அடுத்ததாக சுக்குமல்லி, முருங்கை கீரை சூப்பு.
சுக்குமல்லி, முருங்கை சூப்பு.
பாருங்க, இதெல்லாம் வந்து இயற்கை பானங்கள். இவைகளை நாம் தொடர்ந்து பயன்படுத்தினால் ஒவ்வொரு இயற்கை பானத்திலும் ஒரு சிறப்பான நோய் தீர்க்கும் மருத்துவம் உள்ளது. இதை நாம் தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் எந்த நோய் நொடி இல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்து காட்டலாம் என்பதை உறுதியாக நான் கூறிக்கொள்கின்றேன். இந்த ஸ்டாலில் வந்து நான் இது பற்றி தெரிந்து கொண்டேன்.
Hello and Vanakkam Chennai. How are you all? बहुत सन्नाटा लग रहा है यहाँ पे।
இது தெரிய வைத்த நண்பர் சைமன் மற்றும் சுரேஷ் அவர்களுக்கும் பெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
हैप्पी बैसाखी। हाँ जी, गाने भी धीरे बज रहे हैं, राइट?
கண்டிப்பாக சார், நீங்கள் ஸ்டாலுக்கு வந்தது ரொம்ப மகிழ்ச்சி.
Songs are pretty slow, गाने भी तेज हो जाएंगे।
ஏன்னா இயற்கையை தேடி நீங்கள் வரையப்போ ஒன்று ஒன்று இயற்கையாகவே கிடைக்கிறப்போ நீங்கள் சந்தோஷம் அடைஞ்சதை நேராக பார்த்தேன்.
But here I am to announce that we are going to start with the master class.
நீங்கள் லெமன் சாப்பிட்டீங்க, இந்த பானத்தை சாப்பிட்டு ரொம்ப அற்புதமாக இருந்துன்னு சொன்னீங்க.
So today, me, Divisha
hot வாட்டரில் சாப்பிட்டீங்க, கூல் வாட்டரில் குடிக்கலாம்.
ஆமாம்,
from Divisha Anurag Makeover, I've come here from Delhi to show some glamorous, fancy bridal look for you all, and I'm going to teach you how to do it, quick bridal fix.
இதை முருங்கை தழை சூப்புன்னு பார்த்தீங்கன்னா எலும்பு உடல் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே மாதிரி சுக்குமல்லி உங்களுக்கு gold பிடிச்சிட்டு இரும்பல் வறட்டு இரும்பல் வந்துச்சுன்னா சுக்குமல்லி பொடி சாப்பிட்லாம். அதை நாங்கள் வந்து சூப்பை கொடுத்துட்றோம். Tomato soup, baby corn soup, கரும் ஜூஸு, இளநீர், இது மாதிரி பல தரப்பட்டது கொடுக்குறோம்.
So I hope you guys join me for this master class and we'll have learn and fun while
ஒரு ஸ்பூனு ஒரு கலக்கு, அந்த கான்செப்டில் இந்த இயற்கை பானங்கள்லாம் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எங்கள் ஸ்டாலுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் சார்.
நன்றி நன்றி.
you watch me and ask me all the questions you have related to makeup.
Thank you sir.
Anything, any query you guys have, you can pop up and ask me. I'm standing here, I'll be doing the makeup, and please join me and have some fun time. Thank you so much, and we are now starting with.
நீங்கள்
Sir, இது பார்த்தீங்கன்னா தேன் நெல்லி. இது பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
ஐயா.
எங்கேயோ போயிட்டீங்க போங்க.